எல்லாருக்கும் வணக்கங்க. கடைசியாக உண்டி உடச்ச வீடியோ தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வேறு எந்த வீடியோவும் போடல. உண்டி உடச்சதுல மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய் இருந்தது. அது என்ன பண்ணேன்னு நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. இதோ என் கையில் பாருங்கள், இந்த ரெண்டு கம்மல் நான் வச்சுருந்தேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த கம்மல் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு வச்சுருந்தேன். இந்த கம்மல் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வச்சுருந்தேன். ரெண்டுத்தையும் மூட்டிட்டேன். இப்போது மிச்சம் காசு செலவுக்கு வச்சுக்கிட்டேன். அதுலேயே ஒரு மூக்குத்தி ஒன்று வாங்கினேங்க சின்னதாக. இப்போது மறுபடியும் திருப்பி ஒரு புது உண்டி வாங்கியிருக்கேங்க. அந்த உண்டி வந்து போட்டு உங்களுக்கு காட்டலாம் சொல்லிட்டு பீரோலேருந்து எடுக்கிறேன். பாருங்க, இதுதான் என்னோட புது உண்டி. இப்போ இதுதாங்க நான் புதுசாக வாங்கின உண்டிங்க. இந்த உண்டியில் வந்து நான் இன்னைக்கு நூறுரூபா போட போகிறேன். போன உண்டி வீடியோ போட்டப்போ எல்லாரும் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அதெல்லாம் எனக்கு நல்லதாகவும் எடுத்துக்கிறேன். நான் தப்பு எதுனா செஞ்சிருந்தா நான் மாற்றிக்கிறேங்க. இப்போ வந்து இந்த உண்டி வந்து நிறைய கமெண்ட்ஸ் என்னதான் பார்த்தாலும் அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஞாபகம் வருது. பழைய கமெண்ட்ஸில் நிறைய பேர் ரொம்ப வித்தியாசமாக கமெண்ட்ஸ் நிறைய வந்திருந்தது. அதில் நிறைய வந்து என்னன்னா, உண்டி வந்து புதுசாக இருக்குது, அப்படியே இருக்குது, ஒரு நாள் காட்டி பணம் போட்டு புதுசாக போட்டு உடைச்ச மாதிரி இருக்குன்னு நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. அப்புறம் வந்து உண்டியில வந்து துவாரமே இல்லை நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பாருங்க, துவாரம் இருக்கு. அதே மாதிரி என் பழைய உண்டியிலையும் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக துவாரம் இருக்கும். அது ஒரு கமெண்ட்ஸாக நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அப்புறம் நோட்டுங்க வந்து ரொம்ப புதுசாக இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. நான் வந்து பழைய நோட்டெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வெறும் புது நோட்டு மட்டும்தாங்க உண்டியில போடுவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் உண்டி உண்டியில நோட்டு போட்டு வச்சிருந்தோம்னா அது பழைய நோட்டாக இருந்தால் அது எதுனா மகிழ்ச்சின்னா பயமா இருக்கு. அதனால நான் புது நோட்டுங்களை தான் நான் ரொம்ப உண்டியில போடுவேன். பழசெல்லாம் நான் யூஸ் பண்ணிடுவேன். அது உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர் அது மாதிரி போட்டிருக்கறதுனால நான் உங்களுக்கு அதை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த உண்டி வந்து இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். இது இதோட நான் ஒரு வருஷம் கழிச்சு தாங்க உடைப்பேன். எவ்வளோ நான் இப்போ வந்து முப்பதாயிரம் முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருந்தது காசு. இதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ஆகுங்க இந்த உண்டியை உடைக்கிறதுக்கு. அப்போ ஒரு வீடியோ போடுறேங்க. அப்புறம் என்னோட வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ் நிறைய வந்திருந்ததுங்க. எனக்கு நிறைய பேர் நிறைய நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உண்டி வீடியோ போட்டிருக்கிறப்போ அவ்வளோ நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது. நான் என்ன சொல்றது, என்னை சுற்றி இருக்கிறவங்க கூட என்னை இவ்வளோ என்கரேஜ்மெண்ட் பண்ணதில்லை. என்னை ரொம்ப எல்லாரும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தப்போ என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அப்புறம் நிறைய ஷார்ட்ஸில் வந்து இது மாதிரி எடிட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப காமெடியாக இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது வந்து என் பையன் தாங்க பண்ணுறான். கடைசியாக இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு thanks சொல்லிக்கிறேங்க. ரொம்ப நன்றி.